சந்திரனை வச்சு நம்ம தலைமுடியிலேருந்து நான் காலில் இருக்க நகம் வரை எதையும் மாற்றி அமைக்க முடியாது. சந்திரன் ஆனால் பவர்ஃபுல் பிளானட் என்னன்னா நம்ம மனசை வந்து இயக்குறார் அவர். மனம் நல்லா இருந்தால் உடல் நல்லா இருக்கும். ஆனால் அது இல்லாமல் இன்னும் 8 பேர் இருக்காங்க. அவங்களுடைய சமநிலையை ஆராயணும். சரிங்களா? அதான் வந்து சொல்லியிருக்காங்க. பகலவன் இந்து சேய் மால் பசும்பொன்னன் சுங்கன்காரி இகலோடு ராகுகேது இவர்களை போற்றி வணங்கி அகிலமா முனிவர் சொன்ன அருந்தமிழ் நூலை பார்த்து சகலமும் அறிய ஜாதகம் சாதகம், ஜாதகம் இல்லை, சகலமும் அறிந்து கொள்ள சாதகம் எழுதி வைப்போம் அப்படின்னு இருக்காங்க. பகலவன்னா யாரு? சூரியன். இந்து சைனா இந்துவின் மகன் சந்திரன். மால்னா குரு புதன். பசும்பொன்னன் அப்படின்னாக்க யார்? பசும்பொன்கள் தகதகன்னு இருக்குது யாரு? செவ்வாய்.
செவ்வாய்.
சுங்கன்காரி அதான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அவர் தான் நம்ம கதாநாயகர் அடுத்து பேச போகிறோம். நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு நம்ம வரி கட்டி ஆகணும். அது வந்து சுங்கன்காரினா நம்ம கிட்ட வரி வசூல் பண்ணுறவன். அடுத்து இகல். இகல்னா துன்பம், துன்பம், மாயை, கேடு எல்லாமே இகல். இகலோடு ராகு கேது, அதாவது இகலை தர ஒரு துன்பத்தை தர்ற ராகு கேது இவர்களை எல்லாரையும் போற்றி வணங்கி அகிலமா முனிவர் சொன்ன அருந்தமிழ் நூலை பார்த்து சகலமும் அறிந்து கொள்ள தான் சாதகம் எழுதி வைக்கிறோம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த 9 கோள்களின் சமநிலையை பார்த்து தான் ஒரு மனுஷனுடைய பலம் இது, பலவீனம் இது, இவன் ஐஏஎஸ் ஆக போகிறான், இவன் சினிமாவில் வர போகிறான், ஆக்டர் ஆக போகிறான், அரசியலுக்கு வர போகிறான்னு சொல்கிறது. இந்த 9 கோளும் சமநிலையாக இறைவனுக்கே இருக்காது.